வணக்கம். மேஷ ராசி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி பலன்களில் மேச ராசியான உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம். ஏழரை சனி ஆரம்பம் ஆனதால் கெடுபலன்கள் நடக்குமா, நற்பலன்கள் நடக்குமா? இதற்கு பரிகார செய்து உங்களை காப்பாற்றி கொள்ளக்கூடிய ரகசியங்களும் இருக்கும். ஏழரை சனி வந்துட்டாவே பயமெல்லாம் பதட்டமெல்லாம் பெருசாக வேணாம். ஏழரை சனியில் இருக்கக்கூடிய ரகசியமே ஏழரை சனி என்பது முதலில் வருகின்ற ஏழரை சனியா, இரண்டாவதாக வருகின்ற ஏழரை சனியா, மூன்றாவதாக வருகின்ற ஏழரை சனியா, அல்லது நான்காவதாக வருகின்ற ஏழரை சனியா? சனி பகவான் மங்குச்சனி, பொங்குச்சனி, கங்குச்சனி, இறுதிச்சனி. இதில் முதலாவதாக சந்திக்கின்ற ஏழரை சனி மங்குச்சனி, சற்று பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இரண்டாவதாக வருகின்றது பொங்குச்சனி. இப்போது மங்குச்சனிக்கும் பொங்குச்சனிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, முத முதலில் வருகின்ற அந்த ஏழரை சனியை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதில் வரக்கூடிய துன்பங்களும் கஷ்டங்களும் பல வகையான தடைகளும் உறவு சிக்கல்களும் பொருள் இழப்புகளும் நீங்கள் சந்தித்ததால் இந்த முறை இரண்டாவதாக வரக்கூடிய பொங்குச்சனியில் எப்படியெல்லாம் நடக்கும் என்பதை ஒரு முன்னெச்சரிக்கை உங்களிடத்தில் இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கெட்டது நடக்க போகிறதா நல்லது நடக்க போகிறதான்றதை ஓரளவுக்கு உங்களால் நினைவில் நிறுத்தி செயல்படுத்த முடியும். என்ன பெருசா ஏழரை சனி வந்தால் விரயங்கள் இருக்கும். எது எடுத்தாலும் செலவு, எப்படி வந்தாலும் செலவு, காசு பணம் தண்ணீராக கரையும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா, பதினோராம் இடத்தில் இருக்கும்போது கொடுத்திருப்பார். அதை இந்த ஏழரை சனியில் முதல் இரண்டரை ஆண்டு காலம் விரயச்சனி, அதில் விரயங்களை செய்ய வைப்பார்.
அடுத்து இரண்டரை ஆண்டு காலம் என்பது ஜென்ம சனி. உங்களுக்கு ஆகாத, உங்களுக்கு பிடிக்காத, உங்களுடைய உடலுக்கு ஆகாத, இப்படி உங்களுக்கு ஆகாதுன்னு சொல்லக்கூடிய எத்தனை வகை பிரச்சனைகள் இருக்கோ அத்தனையும் நடக்கும். இதில் வந்து மங்குச்சனி பொங்குச்சனி ஒரு நிலையிலன்னா கங்குச்சனி அது மூன்றாவதாக வருவது. அப்படி மூன்றாவதாக வரக்கூடிய சனி பகவான் என்றால் சிறு பிள்ளைகளிலிருந்து வாலிப வயது, திருமண வயது, பிள்ளைகளை பெற்றெடுக்கின்ற வயது, இதை அனைத்தையும் கடந்து பேரம்பேத்திகளை சந்திக்கின்ற, பேரம்பேத்திகளை பார்த்து அவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மையும் தீமையும் சந்திக்கின்ற வயதில் இருப்பாங்க. அவர்களுக்கு நம்பி நம்ம பிள்ளைகளை வளர்த்தோம், பணத்தை சேர்த்து வச்சோம், படிக்க வச்சோம், அவங்க நல்ல நிலையில் வர வேண்டும் என்பதற்காக பல வழியில் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தோம். இன்னைக்கு ஆதரவில்லாமல் இருக்கும். இருந்தும் குத்தல் பேச்சு, மனக்கசப்பான சில சம்பவங்கள், உறவு இருந்தும் உதாசனப்படுத்தப்பட்ட மனிதர்களாக வாழ வைப்பது இந்த கங்குச்சனி. சரி, இப்போ சொல்லக்கூடிய அனைத்து வகையான பலன்களும் நடந்து விடுமா? ஒரு சிலர் வந்து தனக்காக மட்டும் வாழ்ந்துவிட்டு தன்னுடைய பிள்ளைகளையும் குடும்பத்தையும் உற்றார் உறவினர்களையும் நல்லா இருக்கின்ற காலத்தில் அவர்களை கவனிக்காமல் அவர்களை அவர்களுக்கு பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்யாமல் போனால் அதை நினைத்து அவர்கள் சொல்கின்ற சில மனக்கசப்பான வார்த்தைகளை கேட்டு மனம் பல வகையிலும் துன்பப்படும், வேதனைப்படும். சரி, இவ்வளவு விளக்கம் சொல்லிட்டோம். ஏழரை சனின்னா இவ்வளவு நடக்கும்னு சொல்லிட்டோம். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சூட்சும ரகசியம்னு ஒன்று இருக்குது. ஏழரை சனி மேச ராசியில் இருக்கின்ற அஸ்வினி நட்சத்திரத்தை அதிகமாக பாதிக்குமா?
பரணி நட்ச நட்சத்திரத்தை அதிகமாக பாதிக்குமா, கார்த்திகை அல்லது கிருத்திகை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானின் நட்சத்திரத்தை அதிகமாக பாதிக்குமா என்ற கேள்வி வரும். இது பொது பலன். பொது பலன்னா மேசராசியை குறித்து மேசராசியை பற்றி பேசக்கூடியது. அதுக்கு நட்சத்திர பலன் ஒன்று போடுறோம், கேட்டு பயன்பெறுங்க. ஒரேடியாக எல்லா வகையான பலன்களையும் ஒரு பதிவில் சொல்ல முடியாது. மணி கணக்கில் இருக்கும், மணி கணக்கில் சொல்ல வேண்டியதாக இருக்கும். அதை கேட்க உங்களுக்கும் நேரம் இருக்காது. அதை போடுறது அவ்வளோ அத்தனை மணி நேரம் போடுறதுக்கு எனர்ஜியும் இருக்காது, சக்தியும் இருக்காது. அப்படி இருக்கும்போது இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மங்குச்சனி, பொங்குச்சனி, கங்குச்சனி, இறுதிச்சனி, எந்த சனியாக இருக்கட்டும், முதல்ல உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் மேசராசி அது கரெக்டு. மேசராசியில் வந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இதில் ஒரு கேள்வி வரும் நம்ம ஆளுக்கிட்ட, மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம்னா முதல் பாதத்துக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்குமா அல்லது இரண்டாவது பாதத்திற்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்கா? ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒவ்வொன்றையும் மிகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்வதில் ஆர்வமாக இருப்பாங்க, தப்பு இல்லை. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா மேசராசி அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அஸ்வினி நட்சத்திரத்தில் நான்கு பாதங்களும், பரணி நட்சத்திரத்தில் நான்கு பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரத்தில் முதல் பாதமும் இருக்கும். ஒன்பது பாதங்கள் நிறைந்தது தான் மூன்று நட்சத்திரம். அந்த மூன்று நட்சத்திரமும் ஒன்பது பாதங்களும் சேர்ந்தது தான் ஒரு மேசராசி. இதை போல ரிஷபத்திற்கு ஒரு பாதம் மூன்று நட்சத்திரம் அப்படி வரும். இந்த வகையில் அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கட்டும், பரணி நட்சத்திரமாக இருக்கட்டும், கார்த்திகை அல்லது கிருத்திகை நட்சத்திரம் எதுவாக இருக்கட்டும், உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்ன தசா நடக்குதுன்னு பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒரு ஏழரை மாதம் பிரச்சனை இல்லை, ஏழரை வருஷம், ஏழரை ஆண்டு காலங்கள் என்பது ஒரு மனிதனை மெல்ல மெல்ல தன்னுடைய செயல்களால், தன்னுடைய குண நலன்களால், தன்னுடைய எந்த முடிவாக இருந்தாலும் அது அனைத்திலேயுமே பிரச்சனைகளை கொடுப்பது தான் ஏழரை சனி.
அஷ்டம சனி என்பது தடாலடியாக செயல்பட்டு ஒரு மனிதனை மண்ணை கவ்வ வைப்புதான் கவ்வ வைப்பது தான் அஷ்டம சனி. அஷ்டம சனி என்றாலே துன்பங்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கும், இழப்புக்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும், வேதனைகள் இருக்கும், இழப்புக்கள் இருக்கும், உறவு சிக்கல்கள் இருக்கும், பல வகையான துன்பங்கள் இருந்து வரும். ஏழரை சனி அப்படி கிடையாது. முதலில் பணத்தை கரைப்பார், அதற்கு பிறகு பாசத்தை கரைப்பார், அதற்கு அதற்கு பிறகு நம்பிக்கையை குறைப்பார், அதற்கு பிறகு தன்னம்பிக்கையை அடியோடு அறுத்தெடுப்பார், அதற்கு பிறகு உறவுகள் உதாசீனப்படுத்த வைப்பார், அதற்கு பிறகு உங்களுக்கு வருகின்ற வருமானத்தையோ செய்கின்ற தொழிலிலோ பல வகையான கஷ்டங்களை கொடுப்பார். அதற்கு பிறகு ஒன்றுமே இல்லாத ஒரு மனிதனாக வாழ வைத்து பணத்திற்காகவும் பாசத்திற்காகவும் அன்பிற்காகவும் பல வகையான போராட்டங்களை கொடுத்து மன நிம்மதி இல்லாத வாழ்க்கையை கொடுப்பது தான் ஏழரை சனி. இது மேசராசியில் இருக்கக்கூடிய அனைத்து நட்சத்திரத்திற்கும் நடந்து விடுமா என்றால் அப்படி நடக்காது. அதுக்கு தான் வெறும் பலனை போட்டோமா, கேட்டால் கேளுங்க கேட்காட்டி போங்கன்னு சொல்கிறது வேறு வழி. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா எந்த நிலையில் இருக்கிறதோ அதை வைத்துத்தான் சனி பகவான் செயல்படுவார். என்ன தசா இருந்தாங்க நல்லா இருக்கும், அதுக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நல்ல ஜோதிடத்தில் போய் கொடுத்து பொறுமையாக பாருங்கள். இது ஒன்பதாம் மாதம் க போடுறோம் அந்த பதிவை. சனி பயிற்சி என்பது மூன்றாம் மாதம் திருநள்ளாறு சனி பயிற்சி, அதுக்குள்ளே போய் பார்க்கலாம் இல்லையா ஜாதகத்தை கொடுத்து. இது என்ன தசான்றது வந்து அஸ்வினி நட்சத்திரம்னாக்கா முதல் தசா கேது தசாவாக இருக்கும். கேது தசா முடிந்த உடனே சுக்கிர தசா ஆரம்பமாகும். சுக்கிர தசா முடிந்த உடனே சூரிய தசா, சூரிய தசா முடிந்த உடனே சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன்னு போய்கிட்டே இருக்கும். அது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தையாக இருந்தாக்கா அது அஸ்வினி நட்சத்திர கேதுவினுடைய தசாவாக இருக்கும். கொஞ்சம் பெருசாக இருந்தீங்கன்னாக்கா ஒரு பத்து வயசுக்கு மேலே கடந்திருந்தால் சுக்கிர தசை போய்கிட்டு இருக்கும். சுக்கிர தசை முடிந்தவுடனே சூரிய தசை நடக்கும். அப்படி நடக்கும்போது அந்த தசாவாகப்பட்டது, அந்த தசாவை நடத்தக்கூடிய கிரகமாகப்பட்டது ஆட்சி பெற்றிருக்கலாம், உச்சம் பெற்றிருக்கலாம். கேந்திரம் என்று சொல்லக்கூடிய லக்கினம், லக்கினத்திற்கு நான்கு, ஏழு, பத்து, பதினொன்றில் கூட இருக்கலாம், நன்மைதான்.
ஒருவேளை ஆட்சியும் பெறாமல் உச்சமும் பெறாமல் கேந்திரம் பெறாமல் திரிகோணம் பெறாமல் ஆறு எட்டில் இருந்து அந்த தசாவை சந்திக்கின்ற ஒரு நிலைமை வந்தால் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? எல்லாமே முழுமையாக கண்டுபிடித்து விட முடியாது. ஒரு நல்ல ஜோதிடரத்தில் போயிட்டு பொறுமையாக கேளுங்க. அவங்க லக்கினத்திலிருந்து கணக்கு போடுவாங்க, ராசியிலிருந்து கணக்கு போட மாட்டாங்க. லக்கினத்திலிருந்து கணக்கிட்டு கிரகங்கள் நல்ல பலனை தர்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. அடுத்தது ஆறு எட்டில் அமர்ந்த கிரகங்களுடைய தசாவாக இருக்கான்னு பாருங்கள். லக்கினம் ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டாக்கா இரண்டாம் ராசி இரண்டு, லக்கினம் ஒன்று, லான்னு போட்டிருக்கோம் இல்லையா, அதுதான் லக்கினம், அது லக்கினம் ஒன்று. அதற்கு பிறகு இரண்டாம் ராசி. இப்போ சிம்ம ராசியை வந்து சிம்ம லக்கினமாக உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. மேச ராசியை விட்டுருங்க, அது ராசி. சிம்ம லக்கினமாக எடுத்துக்கிட்டு அது சிம்மத்தை ஒன்றுன்னு எடுத்துக்கணும். சிம்மத்தை ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டால் ரிஷபம், சிம்மம், கடகம், இது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். எது லக்கினமாக இருக்குதோ, இப்போ ரிஷபமாக இருக்கா, ரிஷபத்தை ஒன்றுன்னு எடுத்துக்கணும். லக்கினத்திலேருந்து ஒன்றுன்னு கணக்கு எடுத்துங்க. கடகமாக இருந்தால் கடகம் தான் ஒன்றுன்னு எடுத்துக்கணும். ராசின்றது உங்களுக்கு வந்து மேச ராசி, அதை அப்படியே விட்டுருங்க. ஒருவேளை மகரம் கும்பமாக இருந்தால் கூட அதை தான் லக்கினமாக எடுத்துக்கணும். அந்த லக்கினத்தை ஒன்றாக எடுத்துக்கிட்டு அந்த லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்திருக்கிறது, ஆறில் இருக்கிறதா, எட்டில் இருக்கிறதா, அல்லது பனிரெண்டில் இருக்கிறதா, நீசம் பெற்றிருக்கிறதா, பகை பெற்றிருக்கிறதா, நட்பு பெற்றிருக்கிறதா, சமம் பெற்றிருக்கிறதா, இது எல்லாமே பார்க்கணும். சர்வசாதாரணமாகவே ஜாதகத்தை வந்து எடுத்தோன்னே பார்த்தோன்னே எனக்கு ஒரு மேச ராசி, எனக்கு அஸ்வினி நட்சத்திரம், எனக்கு கடக ராசி, பூச நட்சத்திரம், ஆயுள நட்சத்திரம் நம்ம சொல்லிடக்கூடாது. அதுக்குன்னு ஒரு சில ரகசியம், ஜோதிட ரகசியம், ஜாதக ரகசியம்னு சில விஷயங்கள் இருக்குது இல்லையா, அதை பார்த்து ஜோதிடங்க சொல்லுவாங்க. அப்படி சனி பகவான் ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, எந்த சனி வந்தாலும் அவருக்கு பகை கிரகங்களாக வருவது, கடுமையான பகை கிரகமாக வருவது செவ்வாய். செவ்வாய் தசை நடக்குதா, மிக கவனமாக இருங்க. சனி பகவானுக்கு ஆகாத கிரகம் என்று சொன்னால் அடுத்தது சூரியன். சூரிய தசை நடக்குதா, மிக கவனமாக இருங்க. சனி பகவானே ஒரு சோதனையும் வேதனையும் அள்ளி கொடுக்கிறவர். சனி பகவான் ஏழரை சனியாக வரும்போது கேது தசா நடக்குதா, மிக மிக கவனமாக இருங்க.
கேது பகவான் தான் சனி பகவானுக்கு நட்பு கிரகமாச்சே, ராகு பகவான் தான் இன்னும் நட்பு கிரகமாச்சே. இவங்கெல்லாம் வந்து கேட்டிங்கன்னாக்கா பாவ கிரகங்கள் வரிசையில் வரக்கூடியவங்க தானே. அப்படியா கெடுதல் செய்திருவாங்கனாக்கா கேது தசாவை சந்தித்தவர்களை கேட்டு பாருங்க, கேது தசாவினுடைய வலிமை எப்படி இருக்குது, எவ்வளவு துன்பம் இருக்குதுன்னு. ராகு தசா நடக்குதா, மிக கவனமாக இருங்க. ராகு பகவான் பதினொன்றில் இருந்தால் கூட கவலை பண்ணுமா, ஏழரை சனிங்க அதை நீ யோசனை பண்ணி தாங்க ஆகணும். அப்படி இருக்கும்போது இந்த தசாக்கள் உங்களுக்கு வலிமையாக இருக்கா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் சொல்லக்கூடிய சந்திர தசா பெருசாக உங்களுக்கு பாதிப்பை தராது, நீசம் பெற்றிருக்கக்கூடாது. சுக்கிர தசா பெருசாக பாதகத்தை தராது, சுக்கிரன் நீசம் பெற்றிருக்கக்கூடாது. புதன் தசா பெருசாக பாதகத்தை தராது, ஆனால் புதன் நீசம் பெற்றிருக்கக்கூடாது. நீசம் பெறக்கூடாதுன்னா என்னங்க? புதன் பகவானா மீனராசியில் இருக்கிறாரா, நீசம் பெற்றிருப்பார். சந்திர பகவானா விருச்சகத்தில் இருந்தால் நீசம் பெற்றிருப்பார். சூரிய பகவானா துலாம் ராசியில் இருந்தால் நீசம் பெற்றிருப்பார். செவ்வாய் பகவான் கடகராசியில் நீசம் பெறுவார். குரு பகவான் மகர ராசியில் நீசம் பெறுவார். சனி பகவான் மேச ராசியில் நீசம் பெறுவார். சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீசம் பெறுவார். இப்படி நீசம் பெறுகின்ற நீசம் பெற்றிருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் கடுமையான பாதிப்புகளாக இருக்கும். பொறுமை நிதானத்துடன் செயல்பட்டு இதை நீங்கள் பார்க்க வேண்டும். நீசம் பெற்றிருந்தால் அதிகமாக கஷ்டமாக இருக்குமா? ஆட்சி பெற்றிருந்தால் ஐம்பது முதல் அறுபது சதவீதம் வரை நற்பலன்கள். உச்சம் பெற்றிருந்தால் தொண்ணூறு முதல் நூறு சதவீதம் வரை நற்பலன்கள். கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்திருந்தால் எழுபது வரை உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களை தர காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். சமமாக இருந்தால் நன்மையும் அவ்வளவாக இருக்காது, தீமையும் அவ்வளவாக இருக்காது. நட்பாக இருந்தால் ஓரளவுக்கு வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளுக்கு நண்பர்களாலும் சொந்த பந்தங்களாலும் நன்மைகள் கிடைக்கும். பகை பெற்றிருந்தால் பகைவர்களையும் எதிரிகளையும் துரோகிகளையும் சந்திக்கக்கூடிய நிலையில் இருக்கும். நீசம் பெற்றிருந்தால் கடுமையான பாதிப்புகளாக இருக்கும், மிக கவனமாக இருக்கணும்.
இவ்வளவு ரகசியங்கள் இந்த ஜோதிடத்தில் மறைந்திருக்கு. எதுக்காக இவ்வளவு தெளிவாகவும் துல்லியமாகவும் உங்களுக்கு சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒருவேளை நல்ல தசாவாக இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா மங்குச்சனியை சந்தித்து இரண்டாவது சுற்றாக வரக்கூடிய பொங்குச்சனியில் இருந்தால் ஓரளவுக்கு பக்குவம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அதுபோல் இருந்தால் பரவாயில்ல. ஜோதிடனா என்னன்னு தெரியாதுங்க, ஜாதகத்தையும் பார்க்கறதில்ல, என்னன்னு தெரியலன்னு கேட்டிங்கன்னாக்கா, அவர்கள் ஒருவேளை கஷ்டத்தில் சிக்கி கொண்டால், பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டால் அவர்களை காப்பாற்றி கொள்ள இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி பரிகாரம். அதுக்கப்புறம் ஜாதகத்தை பார்க்கணும். பார்த்து எந்த கிரகங்கள் உங்களுக்கு பாதகத்தை தருகின்ற அமைப்பில் தசாவாக அமர்ந்திருந்தால் அதற்குண்டான பரிகாரம் ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. இல்லைங்க தசா நல்லா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, சனியால் வரக்கூடிய கெடு பலன்களை இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள இதோ பரிகாரம். சனி பகவான் ஒரு கால் ஊனமானவர், கரும் நிறத்தை உடையவர். இவருக்கு இவருடைய பார்வை என்பதும் இவருடைய இவர் வந்து யாரு மேலே அதிகமாக பாசமும் அன்பும் வைத்திருப்பார்னு கேட்டிங்கன்னாக்கா, இவர் கால் ஊனமானவர் இல்லையா, இவரவே பெற்ற தகப்பன் சூரியன், பெற்ற தாய் சந்திரன், உடன் பிறந்த சகோதரன் சகோதரி முதல் கொண்டு வந்து யமன், இவங்கெல்லாமே இவரை வெறுத்து ஒதுக்கப்பட்ட மனிதர். இவர் கருப்பாக இருக்கிறாரு, ஊனமாக இருக்கிறாரு, அப்படியெல்லாம் பல வகையில் இருக்கிறதுனால முதியோர் இல்லம், ஊனமுற்றோர் ஹாஸ்டல் அல்லது அந்த ஊனமுற்றவங்க இருக்கிற இடத்துக்கு, அடுத்ததாக அநாதை இல்லம், இதை குறிப்பவர். அதுக்கப்புறம் வாயில்லாத பிராணிகள், வாயில்லாத ஜீவன் சொல்லுவாங்க இல்லையா, அதை ஆடை எடுத்துக்கலாம், மாடை எடுத்துக்கலாம், கால பைரவரை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய வாயில்லா ஜீவனங்களுக்கும் அநாதை இல்லத்திற்கும் முதியோர் இல்லத்திற்கும் ஊனமுற்றோர் இல்லத்திற்கும் சென்று உங்களால் முடிந்த வரையில் அவர்களுக்கு உணவோ உடையோ அல்லது ஏதாவது உதவிகளை செய்து வந்தால் பெருசாக பாதகத்தை தரமாட்டார். நீசம் பெற்ற கிரகத்தினுடைய தசாவாக இருந்தால் கூட எதுவும் செய்ய மாட்டாருன்னு கேட்டிங்கனாக்கா, நீசம் பெற்ற கிரகத்தினுடைய தசாவாக இருந்தால் கர்ம வினை பலன்கள் என்பது அதிகமாக பாதிக்கும். அப்பொழுது மன அமைதியும் பொறுமையும் இறை நம்பிக்கையும் சனிக்கிழமை தோறும் சனி பகவானை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கி வலம் வந்து வணங்கி வருவதும், தானா தர்மங்கள் செய்வதும், பொறுமையாக இருப்பதும், திருநள்ளாறு சென்று வருவதும், நவகிரக கோயில்களுக்கு சென்று வருவதும், இப்படி பரிகாரங்களாக நீங்கள் செய்து வந்தால் சிறுக சிறுக உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்களும் கஷ்டங்களும் விலகி நற்பலன்கள் நடக்க ஆரம்பித்து விடும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.